Hi friends, welcome to Rajini Arumugam. Jailer படத்தோட சூட்டிங் இன்னைக்கு ஆரம்பம் ஆகுதுன்னு சன் பிக்சர்ஸ் வந்து அவங்களோட ட்விட்டர் பகுதியில் வந்து அபிஷியலாகவே போட்டாங்க. Muthuvel Pandian's hunt begins Jailer two shoot start today அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜெயிலர் டூ ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளை சர்ப்ரைஸ்களை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா அந்த படத்தோட ஸ்கிரிப்டே வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன் வந்து ஒன்றரை வருஷமா அப்படியே செதுக்கிக்கிட்டே இருக்கிறார். செதுக்கி செதுக்கி அப்படியே ஒரு பட்டை தீட்டின வைரம் போல் அப்படியே செதுக்கி வச்சிருக்காரு. ஸோ அதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வந்திருக்கு. பொதுவாக வந்து சூப்பர் ஸ்டார் வந்து செகண்ட் பார்ட்டை வந்து அவ்வளோவா சீக்கிரம் ஒத்துக்கிற மாட்டார். இதில் ஏதோ ஒரு மேஜிக்கு இருக்குது. தலைவரையே சம்மதிக்க வச்சிட்டாரு நெல்சனு. ஸோ படத்துக்குள்ளே வந்து ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வர இருக்குது. அது சரி, வில்லன் யாராக இருக்கும்? எஸ் ஏ சூர்யாவா இல்லை செம்பன் வினோத் கோசா? இவர்களில் ஒருவர் வந்து வில்லனாக நடிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது, கோலிவுட் வட்டாரம் தெரிவிக்கிறது. சரி, ஓகே, இன்னைக்கு ஆரம்பமாயிடுச்சு, அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இனி அடுத்து என்ன, அடுத்தடுத்து அப்டேட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.